ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை தீப சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அபிராமி வந்து அருணாச்சலத்தில் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க என்னதான் இருந்தாலும் சரி கார்த்தியும் தீபாவும் வந்து கல்யாணம் பண்ணியே தீரணும். ரெண்டாவது விட அந்த கல்யாணம் நின்று போச்சுது, என்னமோ வந்து நடக்கிறதெல்லாம் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து அருணாச்சலம் சொல்கிறாங்க, சரி அபிராமி, அதான் நீ கார்த்திகிட்ட சொன்ன, கார்த்தி தான் உடம்பு நல்லானதுக்கப்புறமா நான் தீபா கழுத்தில் தாலி கட்டுதுன்னு சொல்லியிருக்காம்ல, அது வரைக்கும் கொஞ்சம் நீ பொறுமையாயிரு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, எப்போ தீபா வந்து அவள் கழுத்தில் உள்ள தாலியை கலட்டினாலோ அப்போ இருந்தே சரிதான், தீபாவுக்கு சரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது, தீபா கழுத்துல தாலி கட்டினா தான் சரியாகும் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ நீ என்னதான் பண்ண சொல்ற, கார்த்தி தாலி கட்ட மாட்டேன்னு பிடிவாதமா இருந்துட்டு இருக்கிறான், நீ என்னன்னா வந்து கார்த்தியும் தீபாவும் வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிற, இப்போ என்னதான் பண்றதுக்கு, இதால தேவையில்லாம பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க, கார்த்தி வந்து என் மேல இருக்கிற அக்கறையில சொல்லிட்டு இருக்கிறான், ஆனா வந்து நான் நம்ம எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பா வந்து அவன் வந்து கல்யாணத்துக்கு சம்மதிப்பான் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனதுமே கார்த்தியும் தீபாவும் வந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ வந்து அபிராமி எல்லாரும் பூஜை ரூமுக்கு வாங்க அப்படிங்கும்போது மீனாட்சி கேட்குறாங்க, என்னாச்சு அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எல்லாரும் பூஜை ரூமுக்கு வாங்க, கார்த்தி தீபா நீங்களும் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லும் போது ஒருத்தருக்குமே வந்து ஒன்றும் புரியாம இருக்குது, எதுக்காக திடீர்னு அத்தை வந்து பூஜை ரூமுக்கு வர சொல்றாங்க சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே போறாங்க. அங்க போனதுமே வந்து அபிராமி வந்து சாமி கிட்ட இருக்கிற அந்த தாலியை எடுக்கிறாங்க. தாலி எடுத்து அவங்க வந்து சாமியை கும்பிட்டுட்டு கார்த்திட்ட கொடுக்குறாங்க. கார்த்தி இப்போ வந்து நீ தீபா கழுத்துல அந்த தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தீபாவும் கார்த்தியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப மீனாட்சி சொல்றாங்க, ஓஹோ இதுக்கு தான் கூப்பிட்டீங்களா அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா மீனாட்சி, தீபா கழுத்துல எத்தனை நாள் தான் தாலி இல்லாம இருந்துட்டு இருக்க முடியும், சொல்ல போனாக்கி தீபா வந்து எப்ப தாலியை கழட்டி வச்சாலோ அதுல இருந்து அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது. இப்போ கூட பாரு, அவ வந்து மேல இருந்து கீழே விழுந்திருக்கிறா, அதுக்கப்புறமா அவ பொழைச்சு வந்ததே மறுபொழப்பா இருந்துட்டு இருக்குது, அவ கழுத்துல தாலி இறங்குனதுல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து சூழ்ந்துகிட்டே இருக்குது, அதனாலதான் எனக்கு மனசே சரியில்லை. கார்த்திகிட்ட நேற்றுக்கு இந்த விஷயத்தை பத்தி பேசினோம்னா அவன் என்னுடைய உடம்பு நல்லானதுக்கு அப்புறமா இந்த விஷயத்தை வச்சுக்கலாம் அப்படின்ட்டான். என் உடம்பு இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன். சொல்ல போனா கார்த்தி வந்து தீபா கழுத்துல தாலி கட்டுறதை நான் என் கண்ணால பார்க்கணும், அப்பவுமே வந்து என் உடம்புல எல்லாமே நோய் போயிரும், இதை பார்த்தாதான் எனக்கு சந்தோஷமே வரும் அப்படிங்கிறாங்க. அதனால கார்த்தி நீ தீபா கழுத்துல அந்த தாலியை கட்டு அப்படின்னு சொல்லி அபிராமி சொல்லவும் அப்ப மீனாட்சி சொல்றாங்க, ஆமாத்த இன்னைக்கு ரொம்பவே நிறைஞ்ச பௌர்ணமியாக்கும், இன்னைக்கு ரொம்பவே விசேஷமான நாள், கார்த்தி நீங்க தீபா கழுத்துல தாலியை கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தி வந்து தாலியை கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன பண்றதுக்குன்னே தெரியல. எங்க பார்த்தோம்னா கீதா பாக்குறாங்க, என்னது இவங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, கார்த்தி என்னன்னா கையில தாலி வச்சுட்டு அவங்க என்னையே பார்த்துட்டு இருக்கிறாரு, போற பக்கம் பார்த்தாக்கி என் கழுத்துல அந்த தாலியை கட்டிடுவாரு போலுக்கு, இப்ப ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி ஏதாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லும் போது அப்ப கார்த்தி சொல்றாங்க, அம்மா நான் சொல்றது கேளுங்கம்மா, இன்னைக்கு வேண்டாம்மா நான் சொல்றதை கேளுங்க. கார்த்தி வந்து எவ்வளவோ சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப எல்லாருமே சேர்ந்து வந்து கார்த்தியை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன கார்த்தி நீ தீபா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ஏன் இந்த மாதிரிக்கு தயங்கிட்டு இருக்கிற, அம்மாவே சொல்றாங்களா நீ செய்ய வேண்டியதுதானே அப்படின்னா ஆனந்த அருண்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஐஸ்வர்யா பாக்குறாங்க, என்னாச்சுது இந்த கார்த்திக்கு, ஏன் வந்து தீபா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு இந்த அளவுக்கு தயங்கி போய் நின்றுட்டு இருக்கிறாரு. தீபாவும் வந்து முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறா கார்த்தியை.
என்னதான் இவங்களுக்குள்ள பிரச்சனைனே தெரியல அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி அருணாச்சலன் எல்லாருமே சொல்லவும் அப்ப கார்த்தி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன் நான் சொன்னா நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிங்க, நான் தான் சொல்லிட்டோம்ல, எனக்கு இப்போதைக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டோம்ல, நாங்க ஒன்றும் இப்பமா கல்யாணம் பண்ணிக்க போறோம், ஏற்கனவே எங்களுக்கு கல்யாணம் நடந்து போச்சுதுல, இந்த தாலியை வந்து கெட்ட போகும் போதெல்லாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில வந்து தீபாவுக்கு ஆபத்து வருது, அதனாலதான் நான் பயந்துட்டு சொல்றேன், இப்பவும் வந்து இந்த தாலி கெட்ட போற நேரத்துல தீபாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன், இப்போதைக்கு வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் நான் வந்து இந்த விசேஷம் வச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து அப்படியே இந்த சாமி படத்துக்கு முன்னாடி கொண்டு வச்சிருந்தாங்க. வச்சுட்டு கார்த்தி பாட்டுக்கு கோவச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு அபிராமி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அருணாச்சலம் சொல்றாங்க, ஏன் அபிராமி இந்த மாதிரி அழுதுகிட்டு இருக்கிற, கார்த்தி தான் நேத்தைக்கே சொன்னாம்லா, நீ எதுக்காக அவனை போட்டு வற்புறுத்திட்டு இருக்கிற, அவன் எதையோ மனசுக்குள்ள வச்சுதான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், அவன் எது செய்தாலும் சரி நல்லபடியா யோசனை பண்ணி தான் அவன் செய்வான், அவன் விருப்பத்துக்கே நம்ம விட்டுறலாம, எதுக்காக அவனை போட்டு கட்டாயப்படுத்திட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது அப்ப மீனாட்சி சொல்றாங்க, ஆமாத்த கார்த்தி எது சொன்னாலும் கரெக்டா தான் இருக்கும், அவர் எதையோ மனசுக்குள்ள வச்சுதான் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறாரு, எதுக்காக நீங்க அவரை போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, இல்ல மீனாட்சி நான் சொல்றதை வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, எப்ப தீபா கழுத்துல உள்ள தாலி வந்து கழட்டி வச்சாலோ அதுக்கப்புறம் வந்து தீபாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது, அதனாலதான் எனக்கும் பயமாவே இருக்குது, அதனாலதான் இன்னைக்கு கார்த்தி கையால தீபா கழுத்துல தாலி கட்ட வச்சிடலாம்னு சொல்லி நான் முடிவெடுத்தேன் அப்படிங்கும்போது, என்ன தீபா நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்க, நீ எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற, கார்த்தி தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, நீ ஏம்மா பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, என்ன ஆண்டி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, அதுதான் கார்த்தி வந்து சொல்லிட்டாருல, அவரே பார்த்துப்பாரு, நீங்க பாட்டுக்கு பேசாம இருங்களேன், எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்க யோசனை பண்ணிட்டே இருக்கிறீங்க, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கீதா அவங்க பாட்டுக்கு அசால்ட்டா சொல்லிட்டு போயிருந்தாங்க. அப்போ வந்து மீனாட்சி பாக்குறாங்க, என்னது தீபா இந்த மாதிரிலாம் பதில் சொல்லக்கூடிய ஆளே கிடையாது, சரி அவர் தான் சொல்லியிருக்காருல கார்த்தி தான் கீழே விழுந்தனாலதான் இந்த மாதிரிலாம் வந்து தீபா பேசிட்டு இருக்கான்னு, அவ பழையபடிக்கு நம்ம தீபாவா அவ திரும்பி வரணும், அதுக்கப்புறமா தாலி கட்டலாம்னு சொல்லி கூட கார்த்தி நினைச்சிருக்கலாம் அப்படின்னு மீனாட்சி வந்து அபிராமிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அபிராமி வந்து எதுவுமே பேசாம அவங்க சோகத்துல அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து அருணாச்சலம் சொல்றாங்க, அங்க பாரு அபிராமி, நீ சும்மா வந்து அழுதுகிட்டே இருந்தனா திரும்பவும் உனக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஆயிரும், அதனால நான் சொல்றதுக்கு இல்லை கொஞ்சம் பொறுமையாயிரு, கார்த்தி கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து வச்சிருப்பான், அதுக்காக தான் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான், அவன் விருப்பத்துக்கு நம்ம விட்டுறலாம் அப்படின்னு சொல்லவும் மீனாட்சி இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க கார் எடுத்து அவங்க ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப தீபா பத்தி நினைச்சு அவங்களும் வந்து ரொம்பவே சோகமா இருந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கே இந்த மாதிரிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அம்மா கிட்ட சொல்ல முடியாம நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அம்மாவுக்கும் வந்து விஷயம் தெரியாதனால அவங்க புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கார்த்தி பார்த்தோம்னா நேரா கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வந்ததுமே அந்த சாமிகிட்ட வந்து அவங்க வேண்டிட்டு இருக்கிறாங்க, கடவுளே நான் அன்னைக்கு வந்து தீபா எப்படியாவது வந்துடணும்னு சொல்லிட்டு ஒன்று வேண்டிட்டு இருந்தேன், தீபாவும் கிடைச்சிருந்தா அதே மாதிரிக்கு தீபாவை பார்த்தா தான் அம்மாவையும் வந்து உயிர் பிழைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு ஒன்று வேண்டினேன், ஆனா தீபாவுக்கு பதிலா நான் தீபா மாதிரியே இருக்க இன்னொரு பொண்ணை நீ அனுப்பி வச்சேன், இப்போ அதனால இப்போ இன்னொரு பிரச்சனை வந்து போச்சுது, இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல, அப்போ என்னுடைய தீபா எங்க தான் போனா அவளுக்கு என்னதான் ஆச்சு தெரியலையே, எப்படியா என் தீபாவை நீ என் கண்ணில் காட்டு, என் தீபா வந்து திரும்பவும் உயிரோட வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அவங்க கண்ணீர் மல்க அவங்க வந்து கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க.
அப்போ வந்து அந்த கோயிலை சுற்றி வரும்போது அங்கே வந்து ஒரு சாமியார் உட்காந்துருக்குறாங்க. அப்போ சாமியார் வந்து அவங்க கார்த்தி பார்த்ததுமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே கார்த்தி வந்து பக்கத்தில் போகிறாங்க. என்ன சாமி எதுக்காக என்னை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படிங்கும்போது, உன் பிரச்சனை நீ கடவுள்கிட்ட சொல்லிட்டு போறீங்க, கடவுள் எப்படியாவது அந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு போறேல்ல, அதை நான் கேட்டுட்டு இருந்தேன், அதனால தான் சிரித்தேன் அப்படிங்கிறாங்க. இதில் சிரிக்கிறதுக்கு என்னத்தை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன்னுடைய பொண்டாட்டியை காணலன்னு சொல்லிட்டு தான் நீ வந்து அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ வந்து கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னுடைய மனைவியை காணலன்னு உங்களுக்கு எப்படி சாமி தெரியும் அப்படிங்கும்போது, எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு வந்து உன் பொண்டாட்டி கிடைக்கணும் அப்படி தானே, அவள் உயிரோட தான் இருக்கிறா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே கார்த்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சாமி சொல்றீங்க, அப்போ என்னுடைய தீபா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு உனக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அதான் நீ வந்து எப்பவுமே வந்து ஆதரவற்ற ஒரு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நீ உதவி பண்ணுவே இல்ல, அந்த இடத்துக்கு நீ இன்னைக்கு போ அப்படிங்கிறாங்க. என்ன சாமி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா நீ எப்பவுமே நீ போயிட்டு தான் இருப்ப, ஆனா இப்ப ஏன் நீ அங்க போகாம இருந்துட்டு அப்படிங்கும்போது, இல்ல சாமி வீட்டுல இப்படி எல்லாம் ஒவ்வொரு பிரச்சனை வந்துட்டு இருந்தது, அதனாலதான் நான் போக முடியாம இருந்துட்டு அப்படிங்கும்போது நீ இன்னைக்கு போ அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக் ஒண்ணுமே புரியல. அப்போ வந்து சாமியார் சொன்னதுக்காக சரி நம்ம இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அந்த குழந்தைங்களை பாக்குறதுக்காக அந்த ஆதரவற்ற இல்லத்துக்கு அவங்க போறாங்க. போகும்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து எல்லா சாதனமும் வாங்கிட்டு போறாங்க. அப்ப அந்த எல்லா குழந்தைகளுக்கும் அவங்க அந்த பொருள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லா குழந்தைங்களும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் இத்தனை நாள் வராமல் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்களும் வந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து கார்த்தி வந்து அந்த குழந்தைகிட்ட எல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க காரில் ஏறதுக்காக போகும்போது பார்த்தோம்னா அங்கே ஒரு பொண்ணு வந்து உட்காந்துருக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணு உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு கார்த்திக் ஏதோ ஒரு சந்தேகம் வருது. என்ன ஏதோ ஒரு பொண்ணு உட்காந்துருக்குறாங்க, அதுவும் தனியாக போய் உட்காந்துருக்குறாங்க, பார்க்கறதுக்கு வந்து ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கே இருக்குது, யாருன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அவங்க போகிறாங்க. பார்த்தோம்னா அவங்க வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா தீபா தான் அங்கே உட்காந்துருக்குறாங்க. தீபாவை பார்த்ததுமே கார்த்தி அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. தீபா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது தீபா வந்து எதுவுமே இல்லாமல் பேசாம அவங்க அமைதியாக உட்காந்துருக்குறாங்க. இதை பார்த்துட்டு கார்த்தி வந்து பக்கத்தில் போகிறாங்க. தீபா தீபான்னு சொல்லி கூப்பிடும் போது தீபா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்னாச்சு தீபா, எதுக்காக என்கிட்ட பேச மாட்டேங்கிங்க, நான் தான் உங்க கார்த்தி வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே வந்து அங்கே ஒரு இருக்கிற சிஸ்டர் வராங்க. வந்ததுமே வந்து கார்த்தி கேட்குறாங்க, இவங்க வந்து என்னுடைய ஒய்ஃபுங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே அவங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. இல்லைங்க இவங்க வந்து ஆதரவு இல்லாமல் இருந்திருக்காங்க, அதனால தான் எங்கள் இதில் கொண்டு விட்டுட்டு போனாங்க, ஆனால் இவங்களை பற்றின எந்த டீட்டெயிலுமே எங்களுக்கு தெரியாது, சொல்ல போனாக்கி இவங்களும் வந்ததுலேருந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக் ஒன்றுமே புரியல. அப்போ கார்த்தி பார்க்குறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா தீபா கையில் அந்த ரிங் இருக்குது. இதை பார்த்ததுமே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுது. அப்போ அந்த சிஸ்டர் சொல்றாங்க, அவங்க அந்த ரிங்கை தான் எப்போ பார்த்தாலும் பார்த்துட்டே இருக்கிறாங்க, ஆனால் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே டீட்டெயில் தெரிய மாட்டேங்குது, இவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, இவங்க என் ஒய்ஃபு தான் அப்படிங்கிறாங்க.
இது கேட்டதுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க என்னுடைய ஒய்ஃப் தான் காணாம நான் எல்லா இடத்துலையும் தேடி தவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அவ எங்க இருப்பான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு தீபா, எதுக்காக நீங்க பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது தீபா வந்து அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மோதிரத்தையே அவங்க பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி சொல்றாங்க, இவங்களுக்கு என்ன ஆச்சு, இவங்களை எங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க, இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படிங்கும்போது, எதுவுமே எங்களுக்கு தெரியாது சார், ஒருத்தங்க வந்து இவங்க அனாதையா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொண்டு விட்டுட்டு போனாங்க. இவங்களுக்கு வந்து நாங்களும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், ஆனாலும் எந்தவித பிரயோஜனமும் இல்லை, இவங்களை பத்தின எந்த விவரமும் எங்களுக்கு தெரியாது, இப்பதான் எங்களுக்கு தெரியுது, நீங்க எப்பவுமே வருவீங்க, நான் உங்க ஒய்ஃபை நீங்க கூட்டிட்டு வந்ததே கிடையாதுல்ல, அதனாலதான் எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லும் போது கார்த்தி வந்து சொல்றாங்க, சரி நான் வந்து என்னுடைய தீபாவை நான் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கும்போது தாராளமா நீங்க அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. கார்த்தி பார்த்தோம்னா அவங்க தீபாவை அழைச்சிட்டு நேராக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்கே வந்ததுமே டாக்டர்கிட்ட வந்து இவங்களை பற்றி சொல்லும் போது அவங்களே ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து டாக்டர் சொல்கிறாங்க, இவங்க வந்து ஏதோ ஒரு அதிர்ச்சியான ஒரு இடத்துல வந்து விழுந்திருக்காங்க போலுக்கு, அதனால தான் இவங்க எல்லாத்தையும் மறந்துருக்கிறாங்க. ஆனால் அந்த மோதிரத்தை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மோதிரம் எப்படி ஆகும்னு கேட்கும்போது அது நான் போட்ட மோதிரம் அப்படிங்கிறாங்க. அதனால தான் உங்கள் நினப்பிலே இருக்காங்க போலுக்கு, ஆனால் உங்களை கண்டா உங்களுக்கு தெரியல, நீங்கள் வந்து அவங்ககிட்ட பேசிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு பழசு எல்லாமே வந்து ஞாபகத்தில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக் ஒன்றுமே புரியல, இப்போ என்ன பண்ணுறதுக்கு. அங்கே வீட்டில் என்னன்னா கீதா இருந்துட்டு இருக்கிறாங்க, தீபாவுக்கு வேற சுயநினைவே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, தீபாவை இப்போ நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாமா வேண்டாமான்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரிய மாட்டுக்கு. அப்போ வந்து கார்த்தி வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து தீபா இங்கேயே நான் விட்டுட்டு போகிறேன், இவங்களுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றீங்க, நான் எப்போவுமே நான் வந்து வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படிங்கும்போது அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் மனைவியை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலையே அப்படிங்கும்போது, இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நான் வந்து என்னுடைய தீபாவை அழைச்சிட்டு போக முடியாது, தீபாவுக்கு பழசு எல்லாமே மறந்து போச்சுதான், அவளுக்கு எல்லாமே ஞாபகத்தில் வரணும், நான் வந்து கொஞ்சம் பிரச்சனையில வர மாட்டிக்கிட்டு இருக்கிறேன், அதனால தீபா இந்த மாதிரி கூட சூழ்நிலை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாது, அவங்களுக்கு நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிங்க, அவங்களுக்கு பழசு எல்லாமே ஞாபகத்துல வரணும், நான் எப்பவுமே நான் வந்து அடிக்கடி உங்களை பார்த்துட்டு போவேன் அப்படிங்கும்போது அப்போ டாக்டர் சரிங்க நீங்க இவங்களை தாராளமாக அங்கே விட்டுட்டு போகலாம், நான் வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஆரம்பிச்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி அப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது, ஓஹோ அதனாலதான் சாமியார் வந்து இன்னைக்கு வந்து ஆசிரமத்துக்கு நம்மளை போக சொன்னார் போலுக்கு, எல்லாமே வந்து தீபாவை பாக்குறதுக்காக வந்து அந்த கடவுள் செய்தது போலுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து அங்க நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீபாவை ஹாஸ்பிட்டல் அவங்க வந்து அட்மிட் பண்ணிட்டு இங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே கீதாட்ட வந்து சொல்றாங்க, கார்த்தி இப்படி என்னுடைய தீபா கிடைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வந்து கீதா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்படியா, அப்ப எனக்கு வேலை இல்லை, நான் அங்கிருந்து கிளம்பிருந்தேன் அப்படிங்கும்போது, இல்ல அதுல ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறாங்க. என்னங்க சிக்கல், உங்களுக்கு ஒய்ஃபு தான் கிடைச்சிட்டாங்களா, அதுக்கப்புறமா என்ன உங்க பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு போச்சுல, நாங்க இருந்து கிளம்பிட வேண்டியதுதானே அப்படிங்கும்போது, இல்ல என்னுடைய தீபாவுக்கு வந்து பழசு எதுவுமே ஞாபகத்துல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி உங்க நிலைமை இந்த மாதிரி கைப்போச்சுது, இப்போ என்னதான் பண்ண போறீங்க அப்படிங்கும்போது, அதுதான் எனக்கும் பொ ஒண்ணுமே புரியல, நான் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் அவங்கள வந்து அட்மிட் பண்ண வச்சிருக்கிறேன், அவங்களுக்கு எல்லா பழைய நினைவும் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியும், இப்போ கூட்டிட்டு வந்தோம்னா எல்லா பிரச்சனையும் வேற மாதிரிக்கு நடந்துரும், அதுக்கப்புறமா இதெல்லாம் பார்த்துட்டு அம்மாவும் அதிர்ச்சி அடைவாங்க,
அதனாலதான் எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கிறேன். தீபாவுக்கு எ- எதனால அவங்க கீழே விழுந்தாங்க, அவங்களுக்கு என்ன நடந்தது, ரம்யா வந்து காணல, ரம்யாவுக்கு என்ன ஆச்சுது, இவங்க வந்து எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே வந்து தீபா சொன்னா மட்டும்தான் அந்த உண்மை எல்லாமே தெரிய வரும். அதனால தீபாவுக்கு வந்து சுய நினைவு வரணும்னா, அவங்களுக்கு பழசு எல்லாமே ஞாபகத்துல வரணும்னா டாக்டர் வந்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட்ல தான் அவங்களுக்கு எல்லாமே பழசெல்லாம் ஞாபகத்துல வரும். இப்போதைக்கு இவங்க இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா பிரச்சனை தான் ஜாஸ்தியாகுமே தவிர பிரச்சனை வந்து க குறையாது. அதனால தீபாவுக்கு பழசு எல்லாமே ஞாபகத்துல வரணும்னா அவங்களுக்கு வந்து கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கணும். அதனாலதான் ஹாஸ்பிட்டல்ல அவங்கள நான் வந்து இருக்க வச்சுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப கீதா சொல்றாங்க, ஆமா கார்த்தி, நீங்க சொல்றது கூட கரெக்டான ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லவும்
அப்போ கீதா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கூட சரியான விஷயம் தான். தீபாவுக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடியும் அப்படிங்கிறாங்க. தீபா வந்து எப்படி கீழே விழுந்தாங்க, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு எல்லாமே சொன்னால் தான் உங்களுக்கு உண்மை தெரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, அது வரைக்கும் தயவு செய்து நீங்கள் எனக்கு உதவி செய்ய தான் செய்யணும் அப்படிங்கும்போது, நான் என்னங்க உதவி பண்ணணும்னா அதான் உங்கள் மனைவியே கிடச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் நான் என்ன உங்களுக்கு உதவி செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு கீதா சொல்லும் போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லைங்க என் மனைவி வந்து பழைய நிலைமைக்கு அவளுக்கு எல்லா ஞாபகமும் வரணும், அப்போ தான் நான் அந்த வீட்டுக்கு நான் அழைச்சிட்டு வருவேன், அது வரைக்கும் நீங்கள் தான் அந்த வீட்டில் இருந்தாகணும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன மாதிரி இந்த கதையை கொண்டுட்டு போறான்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.